ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் கிட்டத்தட்ட நம்ம we are nearing 4th year. இதில் நெக்ஸ்ட் வீக்கு 500வது மணியாக வருகிறது. 500 மணி நேரம் நம்ம கண்டினியூஸாக இந்த உபன்யாசத்தை பண்ணிகிட்ருக்கோம். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 82வது தசகம், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொட்டி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் 82வது தசகம். ஆரம்பத்திலேயே இந்த சோனிதபுரம் தான் பார்த்தோம். ருக்மாங்கதன் இதெல்லாம் ஆரம்பித்தது சோனிதபுரத்தில் தான் இல்லையா? அந்த கன்யாபுரத்திலே பிராணநாயகியோடு சுகமாக இருக்கின்றான் அனிருத்தன் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அதாவது இவன் இளவயது அனிருத்தன், அனிருத்தனுக்கும் ஆசை அதிகம். என்ன கிருஷ்ணனுடைய பேரன் இல்லையா பிரத்யும்னன் அனிருத்தன். இவன் இவளால் ஈர்க்கப்பட்டவனாக, உஷையினால் ஈர்க்கப்பட்டவனாக அங்கே போய் உஷையோடு இருக்கான். இந்த உஷையோடு அந்த புறத்தில் இருக்கச்சு இந்த பாணாசுரன் யாராது புது மனிதனாக அந்த புறத்திலே தென்படுகிறதே அப்படின்னு இவனுக்கு தோணிடுறது. பாணாசுரன் யாரு? சிவனுடைய பக்தன். இந்த சிவனுடைய பக்தனாக இருக்கக்கூடிய பாணாசுரன் அதை பார்த்துடுறான். இவன் யாரோ புது மனிதனா இருக்கானே. யாருக்குமே தன்னுடைய குழந்தைகள் தப்பு பண்ணுவான்னு தோன்றதே இல்லை சுவாமி. அது எல்லா இடத்துலையுமே சகஜம். ஒன்று அவள் அதை ஏமாத்துறாளா, இல்லை ஒரிஜினலை ஒத்துக்கிறாளா, இல்லை அவசரம். பெற்றோர்களுக்கு கேட்கறதே இல்லை தான் குழந்தைகள்கிட்ட. ரெண்டு பேரும் அடிச்சுன்னு வந்து அழுதுன்னு இருப்பா. உடனே அவன் என்ன பண்ணுவா, தான் குழந்தைய தப்பு பண்ணிருக்காது, அவன் தான் அடிச்சிருப்பான் அப்படின்னு டிசைட் பண்ணுறான் இல்லையா? இந்த காலத்தில் ஏன் ஒன்று பெற்றோருக்கு உள்ள ஈடுபாடு இல்லையா, அந்த குழந்தை மேலே உள்ள அபிலாஷை, ஆசை, ஈடுபாடு. இரண்டாவது அவசரம். ஏன்னா தன்னுடைய குழந்தை அவஸ்தைப்படுகிறதே அப்படிங்கிற அவசரம். இதில் எது முதலில் நடந்தது, எது உண்மையானது அப்படிங்கிறது சிந்திக்க மறந்து போவது அப்படிங்கிறது சகஜம். இதே மாதிரியான சூழ்நிலை, அதுவும் அரசனாக இருக்கக்கூடியவன் பாணாசுரன், அவனுக்கு தன்னுடைய குழந்தை உஷை விரும்பி சித்திரலேகாவினால் கவரப்பட்டவன் தான் அனிருத்தன் அப்படிங்கிறதெல்லாம் சிந்திக்கும் முன்னாடியே அனிருத்தனை பார்த்த உடனே கட்டி போட்டுடுறான், பிரயாசைப்பட்டு கட்டி போட்டுடுறான் அப்படிங்கிறார் பாகவத் பட்டத்திரி.
இந்த கட்டி போட்ட உடனே இந்த விஷயம் சொல்லணும். இதை யார் உஷை சொல்லுவளா? யாருக்கு? கிருஷ்ணனுக்கு. இல்லை இந்த சித்திரலேகா எடுத்துன்னு போனவன் சொல்லுவளா? இல்லை பாணாசுரன் சொல்லி அனுப்புவானா? இதற்குன்னு அங்கங்கே ஒருத்தரை வச்சிருக்கா. இது இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்கும். இது இப்பயும் நடக்கிறது. யாராவது ஒருத்தர் ஒரு ஐயோ உன் குழந்தையா, நேத்தி தான் அங்கே பார்த்தேன், அந்த இடத்துல உட்காந்துருந்தான் வேற ஒருத்தி கூட அப்படின்னு கொளுத்தி போட்டு போயிடுவா. இந்த மாதிரியான விஷயத்தை ஸ்ரீ நாரத உக்தகா, இந்த நாரதர் என்ன பண்றார், அனிருத்தனுடைய விருத்தாந்தத்தை சோனிதபுரத்தில் இருக்கிறத இவங்கிட்ட சொல்றார். யார்கிட்ட? பாணாசுரன் கிட்ட. இந்த மாதிரி விஷயம், இது யாருடைய பேரன் தெரியுமா உனக்கு? கிருஷ்ணனுடைய பேரன். அவன்தான் அனிருத்தன் இங்க வந்திருக்கான், உன்னுடைய எல்லைக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு கொளுத்தி போட்டுட்டு போயிட்டார். இவனுக்கு என்ன ருத்ரம்மா ருத்ராபி, அதாவது இவனுக்கு பயங்கர கோபம் வந்துடுறது. உடனே என்ன பண்றான், அந்த காலத்துல இந்த ராஜாக்கள் சண்டை போடச்சே ஆனிரை கவர்தல் அப்படின்னு இருக்கும். முதல்ல எல்லை கவர்தல், ஆனிரை கவர்தல், அதற்கப்புறம் ஒவ்வொரு நாள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். அங்கே இருக்கிற ஃப்ரண்ட் ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் அவர்களை கவர்தல், அடுத்து அந்த மனிதர்களை எதிர்கொள்ளுதல், இப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவார். அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய ஆனிரை மேய்ப்பவர்களாக யாதவர்களை அந்த பாணாசுரன் முதல்ல எதிர்கொள்றான். இந்த பாணாசுரன் எதிர்கொள்ளச்சே அந்த பாணாசுரன் இவன் சாதாரணமாக செஞ்சா பரவாயில்லை, வரச்சவே பலத்தோட வரான். இதே நாரதர் இந்த இடத்துலயும் வந்து சொல்லிருப்பாரோ என்னமோ, இன்ஃபர்மேஷன் கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் சொல்லி தான் தெரியணுங்கிறது இல்லை, கிருஷ்ணனுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடுத்து. கிருஷ்ணன் என்ன பண்றார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார். புரி பாலசைல பிரிய துஹித்ரோ நாரதோ அஸ்ய பகவான் சமம் பூத வரதைஹி யதுபல சங்க யதுபல பலமசங்கம் நிருருதே மகாபிராணோ பானோ ஜடிதி யுயுதானேன யுயுதே குஹ பிரத்யும்னேன துவம் அபி புரஹந்திரா ஜகடிஷே. அதாவது அந்த பாணாசுரன் நரகபாலன் யாரு? இவன் எப்படிப்பட்டவன்? பார்வதியினுடைய பதியான சிவபெருமானுடைய அந்த பகவானுடைய அனுகிரகம் பெற்றவன்.
பூத கணங்களால் யாதவ சேனையை பயமில்லாமல் எதிர்கொள்கிறான் அப்படிங்கிறார். இப்போ நாம பார்த்துருக்கோம், ஒரு படையெடுப்பு அப்படின்னு நடந்தது அப்படின்னா சேர சோழர்கள் அப்படின்னு இங்கே இருக்கா அப்படின்னா பல்லவர்கள் இருக்கா, சேர சோழர்கள் இருக்கா அப்படின்னா ஒன்று இங்கேருந்து மேலேருந்து சாளுக்கியன் வரான். விக்ரமாதித்த மன்னன் இங்கே வரச்சே இந்த பல்லவனை எதிர்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கச்சே அந்த உள்ள வர்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கனுடைய அந்த அங்க அவன் சைன்யத்தையும் கூட சப்போர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரான். அழைச்சின்னு வந்து பல்லவனை எதிர்கொள்கிறான். அதே மாதிரி இந்த பல்லவனை எதிர்கொண்டு இந்த பல்லவன் திரும்பவும் கீழே அதே விக்ரமாதித்தனை எதிர்கொள்ள போது இந்த விக்ரமாதித்தன் பல்லவனுக்கு எதிரியான பாண்டியர்களை தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறான். இந்த மாதிரி அவ சப்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறார். அந்த மாதிரி பாணாசுரன் ஒரு சப்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டான். அவனுக்கு தெரியும், ஏன்னா அங்கே இருப்பது கிருஷ்ணன், அவன் சாமானியப்பட்டவன் அல்ல அப்படின்னு. அதனால அந்த கிருஷ்ணனை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னா பராக்கிரமமானவன் தான் பாணன். அதையும் சொல்றார், மகா பிராண மகா பிராணகா பாணகா, ரொம்ப பராக்கிரமமானவன் தான் பாணன். இருந்தாலுமே அவன் பூத கணங்களுடைய யாதவ சேனையை எதிர்கொள்வதற்காக சிவபூத கணங்களை தன்னுடன் அழைத்துக் கொண்டுகிறான் அப்படின்னு சொல்றார். குஹஹா அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறார். குஹன் அப்படின்னா சுப்பிரமணியனுக்கு பேர். இந்த இடத்துல சாத்தியகியோட சுப்பிரமணியன் பிரத்யும்னனோட போர் புரியறான் அப்படின்னு இந்த இடத்துல சாதிக்கிறார். அந்த இவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு போருக்கு வந்திருக்கக்கூடியது யார், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமலட்சுமணால அழிச்செண்டு போகச்சேவே விஸ்வாமித்திரர் குகன் படலத்துக்கு, அதாவது அது பின்னாடி வருது குகப்படலம், அதற்கு முன்னாடி குகனுடைய சுப்பிரமணியனுடைய கதையை சொல்லிட்டு போறார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த சுப்பிரமணியன் வந்து இங்க பிரத்யும்னனோட போர் புரியனான்னு சாதிக்கிறார். இவன் இந்த சிவன் எப்படிப்பட்டவன்னா திரிபுராசுரன், மூன்று திரிபுரங்களை எரித்தவன், அப்படிப்பட்டவன் போர் புரிகிறான் அப்படின்னு இந்த பாசுரத்துல சாதிக்கிறார். இத இந்த அந்த புறத்துக்கு வந்ததை கட்டி போட்டதை பாகவதம் சாதிக்கிறது பாருங்க. தத்ர சுப்தம் சுபர்யங்கே பிரத்யும்னிம் யோகம் ஆஸ்திதா கிரகீத்வா சோனிதபுரம் சக்கே பிரியம் ஆதர்ஷயத்து. அதாவது சோனிதபுரம் பாணாசுரனுடைய கேபிட்டலாக இருக்கக்கூடியது, அதனுடைய தலைநகரமாக விளங்கக்கூடியது. அந்த புறத்திற்கு வந்து யாரை எதிர்க்கிறான்? அனிருத்தனை எதிர்க்கிறான் அப்படின்னு சாதிக்கிறது. இந்த அனிருத்தனை எடுக்கச்சே அனிருத்தன் எப்படி இருந்தானாம்? அசையாமல் தூண் மாதிரி நின்றிருந்தானாம்.
பாணாசுரன் வந்து அதனால அவன் கட்டி போட்டுடுறான். அதனால தான் அப்போ எப்படி இருந்தான், சக்கிய பிரியம் ஆதர்ச அவன் தத்ர சுப்தம் சுபர்யங்க பிரத்யும்னிம் யோகம் ஆஸ்திதாக கிரகித்வா சோனித, அந்த இடத்துல வரச்சே அவன் அனிருத்தன் தூண் மாறி இருந்தான் அப்படின்னு சாதிக்கிறார். நாரதாத்து தத்து உபாகர்ணிய வார்த்தாம் பத்தஸ்ய கர்மச்ச பிரத்யுயுகு சோனிதபுரம் விஷ்ணயக கிருஷ்ண தேவதா அப்படின்னு இந்த சோனிதபுரம் அந்த சண்டையை ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. இதை அடுத்த ஸ்லோகமாக வரக்கூடியது இந்த சிவபெருமானுடைய ஆயுதங்கள், சிவபெருமான் எப்படி தன்னுடைய பக்தனுக்காக தானும் இறங்கி வந்து போரில் ஈடுபடுகிறார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஸ்லோகமாக வருகிறது. நிர்தாசே சாஸ்திரே முமுகுஷி தவாஸ்திரேண கிரிஷே திருதா பூதா பீதாம் பீதா பிரமத குல வீரா பிரமதிதாக பராஸ்கந்தஹ ஸ்கந்த குசுமர சரண பாணைஹி சசிவஹ ச கும்பாண்டோ பாண்டம் நவமிவ பலே நாசு பிபித்தே ந சுபிபித்தே. அதாவது அந்த பாணாசுரனுடைய இப்போ சண்டை நடக்கிறது, ஓயாமல் இந்த சண்டை நடக்கிறது. நம்ம பார்த்துருப்போம், இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்போம். இங்கேருந்து இவா அஸ்திரம் விடுறது, அந்த அஸ்திரம் அங்கே விடுறது, ரெண்டும் அப்படியே ரெண்டு எழுத்து எழுத்து கீழே விழுறது, இந்த மாதிரி எல்லாம் நடங்கிறது. இதில் சண்டை நடக்கச்சே வீக்கானவ ஓடி போயிட்டாளாம். யாரு வீக்கானவா? பூதாக பீதாக ஹுதாக, அதாவது பீதி அடைஞ்ச பூத கணங்கள் ஓடிடுறது. வீரர்களான பிரமத கணங்கள் வீரர்கள் எதிர்த்து வர, ஆனால் அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள். பிரமதித்தாக அவர்கள் அழிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். மன்மத பானங்களால் சுப்பிரமணியனும் புறம் காட்டி ஓடினான் அப்படின்னு சாதிக்கிறார். இங்க குசும சரண் சரவணௌஹு ஸ்கந்தஹ ச பராஸ்கந்தஹ, பராஸ்கந்த அதாவது புறம் காட்டி ஓடினான் அப்படின்னுட்டு. அதாவது அவர் பார்க்கிறாவா புறம் காட்டி ஓடுதல் அப்படின்னு நம்ம அதை அப்படியே எடுக்க முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, தன் வலி மாற்றான் வலி அறிந்து அப்படின்னு திருவள்ளுவர் சாதிப்பார். அந்த மாதிரி எதிர்வரக்கூடியது யார்? நம்மை விட வலிமையானவனா? நாம இந்த இடத்துக்கு இல்லப்பா, இல்லை என்னை விட்டுரு, நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். இந்த பாணாசுரனுடைய மந்திரியாக விளங்கக்கூடியவன் கும்பாண்டன். நாம் கும்பாண்டனுடைய புத்திரியை தான் பார்த்தோம். அந்த கும்பாண்டன் கும்பாண்டம் பாண்டம் அப்படின்னு மண்கலம் போல விரைவாக பிளக்கப்பட்டான்னு சாதிக்கிறார்.
முதல்ல எதை அடிக்கணும் இல்லையா? கீழே இருக்கிற மந்திரிகள் அடிக்கணும். ஸ்ட்ரைட்டாக ராஜாவை அடிக்கிறத விட அதனுடைய சைன்யங்கள் அடிக்கிறது, அந்த தளபதிகளை அடிக்கிறது. அப்படிதான் ஒரு சண்டையானது பல இடங்களிலும் நடக்கிறது. சில இடங்களில் நேருக்கு நேர் புரிவதும் உண்டு. இந்த இடத்துல முதல்ல எப்படி பலேன நவம் பாண்டம் இவ, அதாவது எப்படி மண்கலம் பிரித்து உதிருமோ அந்த மாதிரி கும்பாண்டன் பிளக்கப்படுகிறான் அப்படின்னு சாதிக்கிறது இந்த நாராயணியம். நிருத்தாசேத்த அதாவது சாபானம், அதா அடுத்த வரக்கூடியது இந்த பாணாசுரன். இப்போ அவன் வந்துட்டான், எதிர்க்கிறான். அவனுடைய 1000 கைகளோட சண்டைக்கு வரான். அந்த சண்டைக்கு வரச்சே அவன் எப்படி பகவானோட பலராமனோட மற்றவர்களோட சண்டை போடுறான், அது எப்படி நடக்கிறது அந்த சண்டை அப்படிங்கிறத மட்டும் அடுத்த பாசுரத்தில் சொல்ற. சாபானாம் பஞ்சசத்யா பிரசம உபகதே சின்ன சாபே அத பாணே வியர்த்தே யாதே சமேதா ஜ்வரபதி ரசனைஹி ஜ்வரி துவஜ்வரேண ஞானே ஸ்துத்வா அத தத்வா அத சரிதஜுஷதாம் விஜ்வரம் சஜ்வரோகாத் பிராயோ அந்தர்ஞானத்வன் அபி ச பகுதமசா ரௌத்ரசேஷ்டாஹி ரௌத்ராஹா அப்படின்னு சாதிக்கிறார். அவன் எப்படின்னா 500 வில்லு 500 பானம், இந்த கையில வில்லு 1000 கைகள் இல்லையா, 500 வில்லோட 500 பானங்களோட எதிர்க்கிறானாம். அத்தக சாபானாம் பஞ்சசத்யா 500 வில்லோட 500 பானங்களோட பலாத்காரமாக பாணாசுரன் போரிடுறானாம். எவ்வளோ பலாத்காரமாக போரிட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்ன ஆயிடுது, வில்கள் எல்லாம் முறிந்து போகின்றன அப்படின்னு சாதிக்கிறார். வில்லெல்லாம் முறிஞ்சு போனோடனே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு டவுன் ஆயிடுவான். டவுன் ஆனவொடனே பிரயோஜனமற்று திரும்பி செல்கிறான் அப்படிங்கிறது சாதிக்கிறார். இது நடக்கிறது. திரும்பி செல்றதல் அப்படின்னா அவன் இன்னும் கொஞ்சம் புலி பதுங்கிறதுனா பாயறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் திரும்பி சென்றால் திரும்பி வருவான். தன்னுடைய போர்க்கணங்கள் மற்றவர்கள்லாம் போர் புரிஞ்சுட்டு இருக்கா, தான் வந்து இன்னும் வேகத்தோட விவேகத்தோட வரணும் அப்படின்னு கிளம்புறான்னு அர்த்தம். ஆனால் அந்த இடத்துல போருக்கு வந்த சைவ ஜுவரங்களின் தலைவன், சைவ ஜுவரம் அதாவது தங்களுடைய ஜுவரத்தால விரைவாக தகிக்கப்படுகிறது அப்படின்னு சாதிக்கிறார். என்னன்னா அந்த இடம் வந்து தகிக்கிறது. சாதாரணமாக போர் என்றாலே அதனுடைய மும்முரம் அதிகமாக இருக்கும். அதுவும் பகவான் போரிடச்சே பகவானுடைய அத்தனை பகவானுக்கு சப்போர்ட்டிவ் எவ்வளோ பேர் இருப்பா. அதனால் அந்த இடமே தகிக்கிறது. பகவத் தத்துவத்தை அறிந்து அப்படின்னு சாதிக்கிற என்ன தத்துவம் யார் அறிந்தது அப்படின்னா ருத்ரன் சப்போர்ட்டுக்கு வரார் இல்லையா? யாரு? ருத்ரன் சப்போர்ட்டுக்கு வரார் பாணாசுரனுக்கு. பாணாசுரனுக்கு ருத்ரன் சப்போர்ட்டுக்கு வரச்சு 1000 கைகளோட பாணாசுரன் எதிர்கொள்கிறான். ஆனால் ஒரு சமயத்தில் அத்தனை வில் அம்புகளும் முறிக்கப்பட்டு பாணாசுரன் பின்வாங்கச்சே ருத்ரன் எதுக்கச்சே அந்த இடத்துல ரொம்ப தகித்தல் அதிகமாக இருக்கிறதுனால இவர் யோஜனை பண்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையினால ருத்ரனை சேர்ந்தவர்கள் அறிவுடையவர்களாக இருந்ததாலும் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அந்தக ஞானவந்தக அபிஹிச்ச, அந்த தமோகுணம் மிகுதியினாலே கொடிய செய்கையினாலே அவர்கள் பின்வாங்க ஆரம்பித்தார்கள் அப்படின்னு சொல்றார். இந்த ருத்ரன் என்னுடைய சப்போர்ட் இவ்வளோதான்ப்பா, நீ இனிமே பார்த்துக்கோ, நான் உனக்காக வந்தேன், என்னுடைய பக்தன், என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும், நீ ரொம்ப ஓவராக போனீங்கன்னா நீ தான் பார்த்துக்கணும், என்னால் இதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்துன்னு வரோம். அந்த லிமிட்டேஷன் எனக்கும் இருக்குது அப்படின்னுட்டு ருத்ரன் பின்வாங்கிக்கிறார். அடுத்ததாக அவர் சாதிக்கிறது பாணம் நான யுதோக்திரம் புனரபி பதிதம் தர்ப்பதோஷான் விதன்வன் நிர்லூநாசேஷ தோஷம் சபதி புபுதுஷாக சங்கரேணோபகீதः தத்வாசாசிஷ்ட பாகு த்விதய முபயதோ நிர்பயம் தத்பிரியம் தம் முக்த்வா தத்தத்தமானோ நிஜபுர மகம சானிருத்த ச அனிருத்த சகோஷஹ. அதாவது பற்பத ஆயுதங்களை உடையவனும் கர்வமுடையவனும் கொடியவனாக விளங்கக்கூடியவனும் திரும்பவும் போருக்கு வந்தவனுமான பாணன் அப்படின்னு சொல்றார். தர்ப்ப தோஷாத்து, தர்ப்ப தோஷம் அதாவது திமிரு பிடிச்சவன்னு சொல்றோமே, அந்த அதாவது இதில் சொல்லச்சே ஒரு விஷயம் அழகாக சொல்றது. நாம் இதை ராமாயணத்திலே அனுபவிச்சிருக்கோம். ராவணன் இன்ட்ரடியூஸ் பண்ணச்சே இந்த சூர்பனகை வந்து சொல்லுவோம், அவள் யார் தெரியுமா அப்படின்னு கம்பன் இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். இவள் உடன் பிறந்தே கொல்லும் வியாதி அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ராவணனோடு உடன் பிறந்தவள் அப்படிதானே அர்த்தம்.
அந்த ராவணனோடு உடன் பிறந்தாலும் ராவணனையே அழிக்கக்கூடியவள், உடன் பிறந்தே கொல்லக்கூடிய வியாதியாக திகழ்பவள் அப்படின்னு கம்பன் உதாரணம் சொல்லுவான். அந்த மாதிரி இந்த தோஷம், கர்வ தோஷம், திமிரு, அரகன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அதிகமாக உள்ளவன். என்ன அரகன்ஸ்னா, நம்ம 1000 கை இருக்கே, எதிரே இருப்பவனுக்கு ஒரு கை தானே இருக்கு. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட பாணன் திரும்பவும் சண்டைக்கு வரான். திரும்பவும் சண்டைக்கு வரச்சு திரும்பவும் நாசம் செய்யப்படுகிறான். அதாவது 1000 கரங்களையும் 999 கரங்களையும் அழித்து விடுகிறான் அப்படின்னு. அழிக்கச்சே என்னதான் இருந்தாலும் தன்னுடைய பக்தன் அழிப்படுறான், மிதிக்கப்படுறான் அப்படின்னு வச்சு கொஞ்சம் மனசு பொறுக்கலை சிவனுக்கு. இந்த சிவன் வந்து சங்கரேனோ உபகீதா, அதாவது சங்கரன் பகவானை துதிக்கிறார். என்ன துதிக்கிறார்? அதான் என்னுடைய பக்தனவன் யாரு? பாணாசுரன். நீ எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருக்க வில்லெல்லாம் அழிச்சுட்ட, அம்பெல்லாம் அழிச்சுட்ட, 999 கரங்களையும் அழிச்சுட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கரங்கள் இருந்ததுனால்தான் என்கிட்ட வீரம் இருக்கு, ஆக்ரோஷம் இருக்கு அப்படின்னு திமிரோட வந்தாவன். அந்த திமிரெல்லாம் அழிஞ்சு போச்சு கிருஷ்ணா. அவங்ககிட்ட இப்ப எதுவுமே இல்லை, ஒன்னே ஒன்று இருக்கிறது, என்னது? உயிர். என்னுடைய பக்தங்கிறதுக்காக உயிரோடு அவனை விட்டுடே அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறாராம். சங்கரேன உபகீதா, அவர் தன்னை பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறார். சிவபெருமானுடைய வாக்கினால சிவபக்தனான அந்த பாணாசுரனை அப்படிங்கிறார். தத் பிரீத்தம் தம், சிவபக்தனான பாணாசுரனை இரண்டு கைகளோடு அவன் விடுவித்து விடுகிறான் அப்படின்னு சொல்றார். யாரு? பகவான் விடுவிச்சுடுறான். நீ சரி, நீ போ, இனிமே உங்ககிட்ட அந்த வீரமும் இல்லை, விவேகமும் இல்லை, அந்த ஆக்ரோஷமும் இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு. எல்லாவற்றையும் அழித்து விட்ட உடனே அவன் விடுவிச்ச உடனே இரண்டு பேர்களிடமும் பயமற்றவனாக விடுவித்து அவனால் அனிருத்தனும் உஷையுடனும் கூட தங்களுடைய துவாரகபுரிக்கு சென்றீர்கள் அல்லவா. திரும்பி போச்சு. யார கூடவே தன்னுடைய பேரனையும் அனிருத்தனையும் உஷையையும் அழைத்து கொண்டு துவாரகைக்கு தாங்கள் திரும்பினீர்கள் அல்லவான்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். அடுத்த ஸ்லோகம், இந்த என்னதான் சொன்னாலும் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொருத்தர் வந்து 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 பாணாசுர யுத்தம் அப்படிங்கிறது, நீங்கள் பரமசிவனையும் ஜெயிச்சிருக்கீங்க, பாணாசுரனையும் ஜெயிச்சிருக்கீங்க, யமனையும் ஒழுங்கிருக்கீங்க, இப்படியெல்லாம் இருந்தால இந்த அவதாரம் எப்படிப்பட்டதொரு அவதாரம், ஆஹா அப்படின்னு ஸ்லாகிக்கிறார் அடுத்த ஸ்லோகத்தில் பட்டத்திரி.
முகுஸ்தாவச்சக்கரம் வருணமஜயோ நந்தஹரேண யமம் பாலா நீதௌ தவதஹ பான அனிசகம் பானே அனிசகலம் அனிலசகம் விதிம் வத்சஸ்தேயே கிரிஷமிக பாணஸ்ய சமரே விபோ விஸ்வோது கரீஷ்தத அவதாரோ ஜயதி தே. அதாவது வெற்றியை உடையவனாக விளங்கக்கூடிய சக்கரம் தாவத்து முகுகு. இந்த இந்திரன் பல தடவை நம்ம முதல்லயே பார்த்தோம், போன தசகத்தில் பார்த்தோம். இந்திரன் அவனுக்கு ஞானமெல்லாம் இருக்கும், இருந்தாலும் கூடவே சில சமயத்தில் ஈகோ வரச்சே பகவான்கிட்டே ஏற்று சண்டை போடுவான். அப்புறம் பகவானையே தனக்கு ஹெல்ப்புக்கு கேட்பான். அப்படிப்பட்ட இந்திரனை நீங்கள் பல தடவை, அந்த நிறைய தடவை அப்படிங்கிறார். அப்போ இந்திரன் வீக்கா திமிர் இருக்கிற போதெல்லாம் சண்டை போடுறது, அப்ப எல்லாம் அழிச்சாலும் திரும்பி வந்துடுவான். அவன் நந்தகோபனை அபகரிச்ச போது, அது மட்டுமல்லாமல் நந்தகோபனை அபகரித்ததில் வருணனையும் அப்படிங்கிறார். நந்தகோபன், இந்த இந்திரன் சும்மா இருக்கிறதே கிடையாது. நம்ம அது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நளச்சரித்திரத்தில் பார்த்துருக்கோம், ஹரிச்சந்திர புராணத்தில் பார்த்துருக்கோம். இந்திரன் தனக்கு சப்போர்ட்டிவாக யாரையாவது கூட்டுப்பான். வருணனை கூப்பிடுறது, சனியை கூப்பிடுறது, சனீஸ்வரனை கூப்பிடுறது, இன்னும் எல்லாம் எனக்கு சப்போர்ட்டுக்கு வாங்கி நீ போய் எனக்கு ஹெல்ப் பண்ண, நான் இது சொல்கிறேன் செய்ய அப்படின்னு. அவர்கள்லாம் மாறு வேடத்தில் வர்றது, வேறு விதமாக வர்றது, ப்ரெஷர் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறது. அந்த மாதிரி வருணன் கொடுத்த ப்ரெஷர், அந்த வருணனையும் நீ வந்து அடைக்கிற அல்லவா. இது மட்டுமல்லாமல் குருபுத்திரன் நீ போய் மீட்டுன்னு வந்த. நான் ஒரு 2 தசகத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அது யார்கிட்டேருந்து? யமன் கிட்டேருந்து குருபுத்திரனை மீட்டு கொண்டு வந்தாய் அல்லவா. இந்திரனை ஜெயித்தாய், வருணனை ஜெயித்தாய், யமனை ஜெயித்தாய். அது மட்டுமல்லாமல் நம்ம காட்டு தீல அக்னி, அந்த அக்னியை கொடுத்ததே, அந்த இடத்துக்கு கொடுத்ததே நீதான். ஆனால் அந்த காட்டு தீய அக்னி வந்து ஸ்வீகாரம் பண்ணுறது, தன்னை எடுத்துக்கிறது, அப்படியே ஸ்வீகரிக்கிறது. அப்படிப்பட்ட அக்னியை நீ வந்து அடைக்கினை. இதையெல்லாம் மேலே உனக்கே ஆட்டம் காட்டினா யாரு? நீ படைத்த பிரம்மா. ஆரம்பத்தில் தவஹா தவஹா அப்படின்னு குரல் கேட்டு தவம் உன்னை நோக்கி தவம் செய்த பிரம்மா உனக்காக நீ இருக்கியா இல்லையான்றதுக்காக உன்னுடைய கன்றுகளை எல்லாம் அபகரித்து சென்றவன். அவனுக்கு தெரியும் நீ திரும்பி அதே மாதிரி ஒரு 1000 பசுக்களோடும் பல விதமான கன்றுகளோடும் நீ இருந்து கொண்டிருக்கன்றதை பார்த்து வெக்கப்பட்டவன், அவனை வெக்கமடைய செய்தவன் நீ. எது? கன்றுகளை அபகரித்ததில் பிரம்மதேவனை அடைக்கின. அப்படிப்பட்ட நீ இந்த பாணாசுர யுத்தத்தில் யாரை ஜெயித்தாய்? பரமசிவனே அல்லமா ஜெயித்தாய். கிரிஷம் அஜயஹா, அவனுடைய பரமசிவனையும் தாங்கள் ஜெயித்தீர்கள் அல்லவா? பல தடவை இந்திரனை ஜெயித்திருக்கீங்க, வருணனை ஜெயித்திருக்கிறீர்கள், யமனை ஜெயித்திருக்கிறீர்கள், அக்னியை ஜெயித்திருக்கிறீர்கள், பிரம்மதேவனை ஜெயித்திருக்கிறீர்கள். இப்போ அதாவது இவன் எப்படி சொல்லிட்டு வர்றாரு பாருங்களேன். முதல்ல இந்திரனை பலமுறை ஜெயித்தீர்கள்னார், அடுத்தது வருணன். அந்த அங்க இருக்கக்கூடிய தேவதைகள்லேயே மேலோங்கி இருக்கக்கூடிய தேவதைகள், தேவர்கள் வருணன், யமன், அக்னி, இவர்களுக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய பிரம்மன், அவர்களுக்காக கூடவே இருக்கக்கூடிய பகவான் யாரு? பாணாசுரனுடைய கண்ணாக விளங்கியவன், தவம் செய்து பலனை பெற்றவன் அந்த பரமசிவன், அவனையும் ஜெயித்தீர்கள் அல்லவா? ஆகையால் பிரபுவே, தங்களுடைய இந்த அவதாரம் தத்து விபோ, இந்த அவதாரம் இப்படிப்பட்ட அவதாரக தே அயம் அவதாரக, மற்ற எல்லா விதமான அவதாரங்களையும் விட விசேஷமானது, மேன்மையானது, எல்லாவற்றையும் தரக்கூடியது, பக்தர்களுக்கெல்லாம் பக்தராக விளங்கக்கூடிய அனைவரையும் காக்கக்கூடியது. இந்த இடத்துல நிருக மோட்சம், நிருகனுடைய மோட்சத்தையும் அடுத்த பாசுரத்துல பேசுற அந்த பாசுரத்தோட பலஸ்ருதியாகவும் வருகிறது அடுத்த பாசுரம். துஜருஷா கிரக லாச வபுத்தரம் கிகலாச வபுத்தரம் நிருக நிருபம் திரிதிவாலயம் ஆபயன் நிஜ ஜனே த்விஜ பக்தி அனுத்தமாம் உபதிஷன் பவனேஸ்வர பாகிமாம். அதாவது நிருகன் அப்படிங்கிறவனையும் தாங்கள் எதிர்கொண்டீர்கள் அல்லவா? இதுக்கு நடுவுல ஒரு விஷயத்தை இந்த நீங்க வந்து ருத்ரனை ஜெயித்தீர்கள் அப்படிங்கச்சே நம்ம பார்த்தோம். பக்தன் அப்படின்னு ருத்ரன் வந்து வேண்டின்டான் அப்படிங்கிறது. அதை வந்து பாகவதம் சொல்றது பாருங்க. அவத்யா அயம் மம அப்பி ஈஷ விரோச்சனி சுதஹ அசுரஹ பிரஹ்லாதாய வரோ தத்தஹ ந வத்யோ மே தவ அன்வயஹா. அதாவது சிவன் வேண்டார் கிருஷ்ணன் கிட்ட, அதுக்கு கிருஷ்ணன் பதில் சொல்றார், நீ என் பக்தன், அவன் உன் பக்தன், ஆனாலும் அசுரன். சோ அவன் அசுரன் அப்படிங்கிறதுனால அவனை அழிக்க வேண்டியது என் கடமை. ஆனால் என்னுடைய பக்தனுக்கு பக்தனாக விளங்கக்கூடியவன், அதனால் அவனை அழிக்காமல் புத்தி மட்டும் புகட்டுகிறேன் அப்படி. அது மட்டுமல்ல, அவன் யாரு? பிரஹ்லாதாய வரோ வரம் தத்தஹா, ந வத்யோ, இனிமே நான் அவனை வரம் என பிரகலாதன் கிட்ட சொல்லிருக்கார். யாரு? பகவான். பிரகலாதன், உன்னுடைய வம்சத்தில் வந்தவர்களை நான் கொல்வதில்லை, உயிரை எடுப்பதில்லைன்னு ஒரு வரம் பிரகலாதன்ட்ட கொடுத்திருக்காரு. அதனால யாரா இருந்தாலும் நான் அவர்களை அழிப்பதில்லை என்ற வரம் கொடுத்ததுனால பாகவதம் சாதிக்கிறது. இதையும் ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு அவனுடைய அனைத்து வீரியத்தையும் அடக்கி அவனை ஒண்ணுமில்லாம சக்கையா விட்டுறணும் அப்படின்னு பாணாசுரனை விட்டார் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. இந்த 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 இடத்துல நிருகன் அப்படின்னு ஒரு அசுரன். இந்த அசுரன் தேவலோகத்தை ஆக்கிரமிச்சுட்டான். அப்பப்போ பல அசுரர்களுக்கு ஒரே குறி யாருன்னா அந்த இந்திர பதவி. இந்திரனை வீழ்த்தணும். அந்த இந்திரன் பதவி போன உடனே நேராக வருவான், யார்கிட்டயாவது வருவான், எல்லாரும் அலைஞ்சுட்டே இருப்பான். ஒவ்வொரு சிவன்கிட்ட, பிரம்மா கிட்ட, விஷ்ணு கிட்ட, யார்கிட்டயாவது போய் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கடைசியில் இவர்கிட்ட வந்து ஹெல்ப் வாங்கிப்பான். ஹே குருவாயூரப்பா, அந்த பதவியை அவன் தேவலோக பதவியை எடுத்துட்டான் இல்லை, யாரு? இந்த நிருகன் அப்படின்றவன். அந்த பதவியை எடுத்துட்ட போது உங்ககிட்ட வந்து நின்னா சுவாமி, யாரு? இந்திரன். அவனுக்கும் அந்த நிருகன் என்ற அரசனை அவனுடைய பந்துக்களோடு அடைவித்து, அதாவது தேவலோகத்தை விட்டு அவனை வெளியேற்றி நீ அல்லவோ காப்பாற்றி கொடுத்தாய் ஹே குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட நீ மாம் பாகி என்னையும் எங்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று குருவாயூரப்பனிட்ட இந்த தசகத்தை பலஸ்ருதியாக, இந்த ஸ்லோகத்தை பலஸ்ருதியாக முடித்து வேண்டார் ஸ்ரீ நாராயண பட்டத்திரி. அடுத்தது வரக்கூடிய 83வது தசகம் பௌண்டரகவதம் அப்படின்றது. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.